இப்போ நான் ஜீரா ரசம் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த அளவு புளி எடுத்துன்னு இருக்கேன். இது ஒரு நாலு பேர் நல்லா சாப்பிட்லாம். அந்த பு அவ்வளோ புளியை நான் கரைச்சி இதில் வச்சுட்டுருக்கேன் தண்ணியாக. அதுக்கு தேவையான பொருள் ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன் ஒன் ஹவர். மிளகு ஒரு டீ மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா அரைச்சின்னு வந்துடுறேன். இது அதுக்குள்ளேயும் கொதிக்க உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க வச்சுட்றேன். உப்பு போட்டேன், மஞ்சள் பொடி கொஞ்சம் போடுறேன். இந்தமாரி குறை குறைன்னு இருக்கலாம் நைஸாக. புளி தண்ணி நல்லா சுண்டி எடுத்து பச்சை வாசனை போயிடுத்து. இப்போ அரைச்சதை மிளகு ஜீரகம்லாம் அரைச்சமான துவரம் பருப்பு விட்டுடுறேன். இப்போ நுரைச்சின்னு வருது, ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்கக்கூடாது, கொதிச்சா கசந்து போயிடும். ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ரசத்துக்கு தாளிக்கணும். அதுக்கு ஒரு முட்டை ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். கடுகு போடுறேன், ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காய பொடி. சுவையான மிளகு ஜீரா ரசம் ரெடி. பத்தியமாக இருக்கிறவாளுக்கு அதுக்கெல்லாம் வயிறு சரியில்லைன்னா இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.